ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு கோரக்கர் அருளிய சந்திரரேகையில் வாசி, பாடலும் விளக்கத் தெளிவும். பாடல்: ஆதரவாய் வாசி நிலை வலுக்க வேண்டும், அப்பல்லவோ உடலாவி வசமதாச்சி, பாதங்கள் இல்லாமல் படிமேற்பாலம், பரஞ்சுடரும் பக்குவமாய் பதிந்து நிற்கும், சாதகமாய் கொலுமேடை மாடக்கூடம், சார்வாக ஆயிரத்தெட்டிதழே சட்டம், பேதமின்றி ஓர் நிலையில் பிரிந்திடாமல் பெரியதொரு செகஜோதி இனியமேரே. பாடல் வரிகளுக்கான பொருள் விளக்கத்தினை காண்போம். முதல் வரியின் பொருள்: ஆதரவாய் என்பது சாதகமான நிலை அல்லது தன் வசப்படுத்துதல் என்பதாகிறது. வாசி நிலை என்பது பிராணனின் இயக்க நிலை அல்லது பிராணனின் அளவு என்பதாகிறது. வலுக்க வேண்டும் என்பது திடமாக வேண்டும் அல்லது முழுமை பெற வேண்டும் என்பதாகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால், வாசி என்ற தன் சுவாசமாகிய மூச்சுக்காற்றை அதன் போக்கில் செல்ல விடாமல் தன் வசமாக்கி முறைப்படுத்தி முழுமையடை செய்ய வேண்டும் என்பதாகவே பொருளாகிறது. இரண்டாவது வரியின் பொருள்: அப்பல்லவோ என்பது அப்பொழுதுதான் என்பதாகவும், உடலாவி என்பது உடல் முழுவதும் வியாபித்து நிற்கும் பிராணனை குறிப்பதாகவும் அமைகிறது. வசமதாட்சி என்பது தன் உடல் இயக்க நிலைக்கு ஏற்ற வகையில் அல்லது தனக்கு ஏற்றாற்போல் என்பதாகவும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால், சுவாசத்தை முறைப்படுத்தி சுவாசிக்கும் போதுதான் அது உடல் முழுவதும் வியாபித்து முழுமை பெற்ற நிலைக்கும் மாற்றம் அடைகிறது என்பதான பொருளில் அமைகிறது. மூன்றாவது வரியின் பொருள்: பாதங்கள் இல்லாமல் படி என்பதில் பாதம் என்பது கால் என்றும், கால் என்பது யோக நிலையில் காற்று என்றும் பொருளாகிறது. அது பாதங்கள் இல்லாமல் எனும்போதே ஒன்றுக்கு மேற்பட்டதாகிறது என்பதாக குறிக்கிறது. அப்படியானால் சந்திரகலை சூரியகலை என்ற இரண்டு நிலைகளில் உள்ள சுவாசத்தை குறிப்பதாகவும் அமைகிறது. பாதங்கள் இல்லாமல் படி என்றால் இரண்டு நிலைகளில் இருப்பதை மாற்றி அமைத்தல் என்றாகிறது. மேற்பாலம் என்பது மேல்வீடு என்றும் மேல்நிலை என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால், சந்திரகலை சூரியகலை என்ற இரண்டு நிலைகளில் உள்ள சுவாசத்தை ஒன்றாக மாற்றி அதனை தண்டுவடத்தின் மூலமாக மேல்நிலைக்கு மாற்ற வேண்டும் என்பதாக பொருளாகிறது.
நான்காவது வரியின் பொருள். பரஞ்சுடர் என்பது பரவொளி என்றும் ஆன்ம ஒளி என்றும் பொருளாகிறது. பக்குவமாய் என்பது நிதானமாய் என்றும், பதிந்து நிற்கும் என்பது நிலைத்து நீடித்து நிற்கும் என்பதாகவும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால், இரண்டு நிலைகளில் இருந்து ஒன்றாக்கிய சுவாசத்தை நிதானமாய் மேலேற்றி நிறுத்த, அதாவது சிரசில் கொண்டு நிறுத்த, அங்கே பரஞ்சுடரானது, அதாவது ஆன்ம ஒளியானது நிலைத்து நீடித்து நிற்கும் என்பதாக பொருளாகிறது. ஐந்தாவது வரியின் பொருள். சாதகமாய் என்பது தனக்கு ஏற்றாற்போல் என்றும், கொலுமேடை என்பது வீற்றிருக்கும் இடம் என்றும், மாடக்கூடம் என்பது நான்கு திசைகள் அல்லது நான்கு வழிகள் கூடும் இடமாகவும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால், பரஞ்சோதியானது தோன்றும் இடமானது சிரசில் நாற்சந்தி பகுதிகள் இணையும் மையப்பகுதியாகும். அதுவே பரஞ்சோதியானது வீற்றிருக்கும் கொலுமேடை என்றும் பொருளாகிறது. ஆறாவது வரியின் பொருள். சார்வாக என்பது பற்றி கொண்ட என்றும், ஆயிரத்தெட்டுதழ் என்பது மூளையினை குறிப்பதாகவும் அமைகிறது. சட்டம் என்பது ஒழுங்குபடுத்துதல், முறைப்படுத்துதல் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால், ஆயிரத்தெட்டு இதழ் தாமரை என்று சொல்லக்கூடிய மூளையில் பிராணனின் அளவானது முழுமையடைந்து அதன் மூலமாக திசுக்கள் புதுப்பிக்கப்பட்டு புத்துணர்வு பெறும் நிலையினை குறிப்பதாக அமைகிறது. ஏழாவது வரியின் பொருள். பேதமின்றி என்பது வேறுபாடுகள் அல்லது ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத நிலையினை குறிப்பதாக அமைகிறது. திடமாய் என்பது சற்றும் மாறாமல் என்றும், பிரிந்திடாமல் என்பது வேறு நிலைக்கு செல்லாமல் அல்லது மாற்றம் பெறாமல் என்பதாகவும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால், நாற்சந்தி பகுதியில் தோன்றும் பர ஒளியினை பற்றி கொண்டு கவனத்தை சிதற விடாமல் நிறுத்தி தியானிக்க வேண்டும் என்பதாகவே பொருளாகிறது. எட்டாவது வரியின் பொருள். பெரியதொரு என்பது உயர்ந்த நிலையில் உள்ள அல்லது வியக்கத்தக்க என்றும் பொருளாகிறது. ஜெகஜோதி என்பதில் செகம் என்பது உலகம் என்றும் பரம் என்றும் பொருளாகிறது. இனிய என்பது மகிழ்ச்சி, பேரின்பம் என்பதாகவும், இனிய மாறே என்றால் பேரின்ப நிலையினை அடையலாம் என்பதாகவும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால், மிக உயர்வான வியக்கத்தக்க பேரொளியை கண்டு மகிழ்ந்து பேரின்ப பெருநிலையில் மூழ்கலாம் என்பதாகவே பொருளாகிறது. இப்போது பாடல் வரிகளின் பொருள் அனைத்தையும் இணைத்து முழு பாடலுக்கான யோக தெளிவினை பெறலாம். சுவாசமாகிய மூச்சு காற்றானது இரண்டு நாசியின் வழியே இரண்டு தன்மைகளில் இரண்டு இயக்க நிலையாக மாறி மாறி இயக்கம் பெறும் நிலையில் அமைந்திருக்கின்றது. அது வலது நாசியில் வெப்பம் தன்மையில் சூரியகலை சுவாசமாகவும், இடது நாசியில் குளிர்ச்சி தன்மையில் சந்திரகலை சுவாசமாகவும் அதன் போக்கிலேயே போவதும் வருவதுமாக இயக்கம் பெறும் நிலையில் அமைந்திருக்கின்றது.
இப்படி இயக்கம் பெறும் சுவாச காற்றாகிய பிராணனானது மனித உடல் முழுவதும் வியாபித்து இயக்கம் பெறுவதாலேயே அது உயிர்காற்று என்பதான பேரியக்க நிலையினும் பெறுகிறது. இப்படி அதன் போக்கிலேயே போவதும் வருவதுமாக உள்ள சுவாச காற்றை வசப்படுத்தி முறைப்படுத்தி நிதானமாக நடுநாடி என்னும் மேல் வழியாக மேலேற்றும் போதே அது வாசி என்னும் நிலையினையும் பெறுகிறது. அப்படி வாசியாகி மேலேறும் சுவாசமானது சென்றடையும் இடமே மாடகூடம் என்றாகும் சிரசின் நடுப்பகுதியாகும். நடுப்பகுதி சென்றடையும் சுவாசத்தை வேறு நிலைக்கு மாற்றாமல் அங்கேயே நிலைத்து நீடிருக்கச் செய்தோமானால் அது வலுவடைந்து முழுமை பெற்று பரஞ்சோதியாய் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். இதுவே ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் வியாபித்திருக்கும் ஆன்ம ஒளியாகும். இந்த ஜீவ ஒளியாகிய ஆன்ம ஒளியானது கொலுவீற்றிருக்கும் இடமே நான்கு மாடக்கூட வழிகள் கொண்ட ஆயிரத்தி எட்டு இதழ் தாமரையாகும். அதுவே சிரசின் மையப்பகுதியாகும். இப்படி தோன்றும் பர ஒளியினை பற்றி கொண்டே நிலைத்து தியானித்திருக்க அதுவே ஜெகஜோதியாய் ஆத்ம ஞானமாய் வியாபித்து பேரின்ப நிலையினையும் அருளச் செய்யும். இது பாடலுக்கான முழுமையான பொருள் விளக்கம் என்றாலும் வாசி என்பதின் விளக்கமானது மிக சூட்சுமமாகவே அதில் இன்னும் மறைந்திருக்கத்தான் செய்கிறது. பாடலில் அமைந்துள்ள வாசி என்பதின் ரகசியத்தையும் யோக ஞான சூட்சுமத்தையும் தெளிவான விளக்கத்தின் மூலமாகவே அறிந்து கொள்வோம். யோகம் என்ற நிலையில் பயணிப்பவர்கள் அதிகம் பயன்படுத்தும் சொல் என்றால் அது வாசி என்ற சொல்லாகத்தான் இருக்கும். ஆனால் வாசி என்பதின் சூட்சுமம் அறிந்துதான் அச்சொல்லானது பயன்படுத்தப்படுகிறதா என்றால் அது அவரவருக்குண்டான புரிதல் மற்றும் தெளிவை பொறுத்தே அமையும். ஆனால் வாசி என்பதின் சூட்சுமத்தை நம் சித்தர் பெருமான் ஒற்றை வரியிலே மிக அழகாக உரைத்து விட்டார். அது பாடலில் மூன்றாவது வரியாக அமைந்துள்ள பாதங்கள் இல்லாமல் படி மேல்பாலம் என்பதுதான். சித்தர் பாடல்களில் உள்ள நுட்பங்களை அறிந்து பொருள் காணுதல் என்பது தமிழில் உள்ள மறைப்பொருள் சூட்சுமங்களை அறிந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். தமிழுக்கு அமிர்து என்ற மற்றொரு பெயரும் உண்டு. தமிழ் எப்போது அமிர்தாகிறது என்றால் அதனை முழுமையாக அறிந்து கொள்ளும் போதுதான். அதனால்தான் நம் சித்தர் பெருமக்கள் தமிழை தனது உயிருக்கும் நிகராகவும் பாவித்தார்கள். அப்படி தமிழை முழுமையாக அறிந்து கொண்டோமானால் நமது சித்தர் பெருமக்களையும் அறியலாம், அவர்களில் பாடலில் உள்ள நுட்பங்களையும் அறியலாம். இந்த வரியில் உள்ள பாதம் என்பது கால் என்றும் கால் என்பது காற்று என்றும் யோக மார்க்கத்தில் உள்ளவர்கள் முன்பாகவே அறிந்த ஒன்றுதான். அந்த வகையில் பாதங்கள் இல்லாமல் படி செய்ய வேண்டும் என்றால் சுவாச காற்றாகிய மூச்சு காற்றானது சந்திரகலை சுவாசம் சூரியகலை சுவாசம் என்ற இரண்டு நிலைகளில் உள்ளதை அக்னிகலை என்ற ஓர் நிலையாக மாற்ற வேண்டும் என்பதுதான் பொருள்.
இப்படி சுவாசம் இரண்டாக ஓடிக்கொண்டிருக்கும் போது அது வாசி என்ற நிலையில் இருப்பதில்லை. அது அக்னிக்கலை என்ற ஓர் நிலையில் நடுநாசியின் வழியே மேலேறும் போதுதான் அது வாசி என்ற நிலையினும் பெறுகிறது. இதன் பொருள் யாதெனில், நடுநாசியின் வழியே அக்னிகலை சுவாசமானது உள் சுவாசமாக இயங்கும் போதே அது வாசி என்ற நிலையினும் பெறுகிறது. வாய் என்பது காற்று, சி என்பது வெப்பம். இந்த இரண்டும் ஒன்றுபடும் நிலைதான் வாசி என்றாகிறது. அதாவது காற்றும் அக்னியும் வெவ்வேறாக இல்லாமல் ஒன்றாக இயக்கம் பெறும் நிலையினை குறிப்பது. உதாரணமாக கூற வேண்டுமானால் கொல்லன் பட்டறையை எடுத்துக்கொள்வோம். அங்கே உலோகத்தை பழுக்க காய்ச்ச காற்றை அக்னியோடு இணைத்தே பயன்படுத்துவார்கள். நெருப்பாகி இருக்கும் கரி துண்டுகளிடையே துருத்தியில் காற்றை அதிகம் பிடித்து மிக அழுத்தத்துடன் ஊதுவார்கள். அப்பொழுது காற்றே அக்னியோடு இணைந்து மிக அழுத்தத்துடன் வெளியேறும். அதனை காற்றா அல்லது நெருப்பா என்று பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு இணைந்தே இருக்கும். இது போன்ற நிலையினை நம் உடலிலும் ஏற்படுத்தும் நிலைதான் வாசியாகும். அப்படி வாசி என்ற நிலையினை பெற்ற சுவாசம்தான் ஊன் உடலை உருக்கும் வல்லமையும் பெற்று சிரசினை சென்றடையும் உயர்வு நிலையினையும் பெறுகிறது. இப்படி உயர்வு நிலை அடைந்த வாசியே ஆயிரத்தெட்டு இதழ் தாமரையில் வியாபிக்கும் போது அது வாசி என்ற நிலையிலிருந்து மாற்றம் பெற்று சிவா என்ற பர ஒளியாகவும் சுடர்விட ஆரம்பிக்கிறது. இச்சுடர் ஒளியின் மூலமே மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் தெய்வத்தன்மையினையும் பெற்று பிறவா பெருநிலையிலும் அடையலாம். இப்பாடலின் மூலமாக நம் சித்தர் பெருமான் கூற வரும் சூட்சுமமான பொருள் யாதெனில், ஒவ்வொரு மனிதரிடத்திலும் அதன் போக்கிலே ஓடிக்கொண்டிருக்கும் சுவாசத்தை வசப்படுத்தி முறைப்படுத்தி வாசி என்ற நிலைக்கு மாற்றி அதை சிரசில் கொண்டு சேர்க்கும் பொழுதுதான் அது பர ஒளியாய் பிரகாசிக்கவும் ஆரம்பிக்கும். அந்த பர ஒளியை பற்றி கொண்டு எப்போதும் தியானித்திருக்க அதுவே ஜெகஜோதியாய் பிரகாசிக்கவும் ஆரம்பிக்கும். அதுவே ஆத்ம ஞானத்தையும் வழங்கி மனிதன் என்ற நிலையிலிருந்து மாற்றி சித்தன் என்ற நிலைக்கும் மாற்றும்.